வழி முழுதும் வனப்பு எனக்கழைப்பு.
திமுக சோலி முடிந்தது-கருவறுக்க பார்லிமெண்டிலேயே சபதம் போட்ட Amit Shah. Lotus plan, operation Tamil Nadu, ஆவேசமடைந்த அமித்ஷா. என்னப்பா பார்லிமெண்ட்ல தமிழ் மொழி குறித்தும் அதோட மொழியை வைத்து தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய அரசியல் குறித்தும் அமித்ஷா பதிலளிச்சிட்டாரு. அதை அண்ணாமலை அவர்கள் தன்னுடைய சமூக வலைத்தளத்தில் பதிந்துட்டாரு. இதை மக்களிடையே கொண்டு போய் சேர்த்துட்டாங்க. அவ்வளோதான் பாஜகவுடைய அரசியல், திமுகவுக்கு எதிராக எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு எல்லாரும் நினைக்கிறாங்க. ஆனால் அமித்ஷாவுடைய ஆவேசத்தை பார்லிமெண்ட்ல பார்க்கின்ற பொழுதும் அவர் எடுத்திருக்கின்ற சபதத்தை பார்க்கின்ற பொழுதும் திமுக ஆட்சிக்கு ஆப்பு என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. அதை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். ஆப்ரேஷன் சவுத் இந்தியா என்று சொல்லிட்டு தெலுங்கானாவிலையும் கர்நாடகத்திலும் கால் பதித்த பாஜக அடுத்தது கேரளா தமிழ்நாடு தான் அப்படின்னு இலக்கு நிர்ணயிச்சாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக. ஆனால் அது கை கொடுக்காம போனதுக்கான காரணம் அதிமுக கை கொடுக்காததே. ஆனால் இப்போ சபதம் ஏற்றிருப்பது அமித்ஷா திமுகவுக்கு தனிப்பட்ட முறையில் ஆப்பாக மாறும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். முதல்ல அமித்ஷா பேசுனதை பார்த்துட்டு வந்துடுங்க.
भाषा के नाम पर देश के विभाजन के लिए आने वाले भाषा के नाम पर जो जहर फैला रहे, मैं उनको कहना चाहता हूं कि हजारों किलोमीटर दूर की कोई भाषा आपको अच्छी लगती है और भारत की भाषा आपको अच्छी नहीं लगती। भाई तमिल बच्चा गुजरात में भी काम कर सकता है, कश्मीर में भी काम कर सकता है, दिल्ली में भी काम। आप चुनकर संसद में आकर बैठे हो, कैसे देश की व्यवस्था चाहते हो? भाषा के नाम पर देश के विभाजन के लिए, देश के बंटवारे के लिए बहुत सारा हो चुका, अब नहीं करना चाहिए। देश आगे बढ़ गया है। आप विकास की बात करिए। आपके घपले, घोटाले, भ्रष्टाचार छिपाने के लिए भाषा का आड़ देते हैं। हम एक्सपोज करेंगे, गांव गांव जाकर एक्सपोज करेंगे कि भ्रष्टाचार छुपाने के लिए भाषा। माननीय नरेंद्र मोदी सरकार ने भारतीय भाषा अनुभाग का एक नई शुरुआत की है, जो सभी भारतीय भाषाओं को बलवत्तर करेगी। और मैं फिर से एक बार, बार बार मैंने कहा है, हिंदी की कोई भारतीय भाषा से स्पर्धा नहीं है। हिंदी सभी भारतीय भाषाओं की सखी है। हिंदी से ही सभी भारतीय भाषाएं मजबूत होती है और सभी भारतीय भाषाओं से ही हिंदी मजबूत होती है। मान्यवर, मान्यवर, राजभाषा के लिए हमने तीन खंड राष्ट्रपति महोदय को सबमिट किए हैं और राजभाषा के साथ साथ सारी भारत की भाषाओं के विकास के लिए नरेंद्र मोदी सरकार, भारतीय जनता पार्टी और पूरा एनडीए प्रतिबद्ध है, इसमें किसी को शंका नहीं।
இன்னொரு காணொலியில் என்ன பேசுகிறாருன்னு கேட்டிங்கன்னா, ஏம்பா நாங்கள் என்ன தென்னிந்திய மொழிகளுக்கு எதிராக இருக்கிறோமா? எப்படி இருப்போம்? ஒவ்வொரு மாநிலத்தில் இருந்தும் நாங்கள் ஒவ்வொருத்தரும் பார்லிமெண்ட்டுக்கு வந்திருக்கிறோம். நான் குஜராத்திலிருந்து வந்திருக்கேன்னா நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து தமிழ்நாட்டிலிருந்து வந்திருக்காங்க. அப்படின்னா நாங்கள் மாநில மொழியை அழிப்போமா? என்னையா பேசுகிறீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் மாநில மொழியினுடைய தொகுப்பை ஒன்றை தயாரித்திருக்கின்றோம். அதன் மூலமாக நாங்கள் மொழியை வேற லெவலுக்கு கொண்டு போக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மாநில மொழியும் ஒரு கலாச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கிறது. அதனால் கலாச்சாரத்தை நாங்கள் அழிக்க மாட்டோம், நான் ஒரு முடிவெடுத்திருக்கிறேன் அப்படின்னு சொன்ன அமித்ஷா அவர்கள், இனிமே இந்த ஆண்டு டிசம்பரில் இருந்து ஒவ்வொரு மாநில அரசாங்கத்துக்கும் அந்தந்த மாநில மொழியிலே நான் கடிதம் எழுத போறேன். அதனால் நாட்டை மொழியை வைத்து பிரிக்கலாம் என்று எதிர்பார்க்கிறவங்களுக்கு ஒன்றுமே நடக்காது. ஊழலை மறைப்பதற்காக மொழி எடுக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு ஒவ்வொரு மாநிலத்திலும் மருத்துவம் பொறியியலை அவங்கவுங்க தாய்மொழியில் கொண்டு போய் சேர்த்துருக்கோம். ரெண்டு வருஷமாக சொல்கிறோம் திமுக கிட்ட, அட சாமிகளா, பொறியியல் மற்றும் மருத்துவத்தை உங்கள் தாய்மொழியில் கொடுங்க அப்படின்னு சொன்னால் ஒரு பையன் கொடுக்க மாட்டேங்கிறான். அதனால் இனிமேலும் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னவர், உங்களுடைய மொழி பற்றையும் உங்கள் ஊழலையும் கிராமம் கிராமமாக கொண்டு போய் சேர்ப்போம் அப்படின்னு சபதம் போட்டிருக்கின்றார். ஏற்கனவே அமித்ஷா அவர்கள் பேசின விஷயங்களை வீடியோவாக பார்த்துருப்பீங்க. ஊழலை கிராமம் கிராமமாக கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்றால் இன்னைக்கு அமலாக்கத்துறையானது டாஸ்மாக் நிறுவனத்தில் கை வைத்து ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்கிறது, இதுதான் முறைகேடு, இது அப்படியே கொண்டு போய் சேர்த்துட முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா சத்தியமாக அப்படியே கொண்டு போய் சேர்க்க முடியாது. ஏன்னா ஒவ்வொரு தொலைக்காட்சிக்கும் ஒவ்வொரு சோசியல் மீடியாவுக்கும் திமுகவே மாலை நேரத்தில் கண்டென்ட்டை கொடுத்துட்டு போயிடுது. வேற எதுவும் பேசக்கூடாது, நாங்கள் கொடுக்கின்ற கண்டென்ட்டை தான் நீங்கள் பேசணும் அப்படின்ற ரேஞ்சில் கண்டென்ட்டை கடைசி நேரத்தில் பரபரப்பாக கொடுத்துட்டு போயிடுது திமுக. அதனால் திமுக அரசியலை தாண்டி, அது கட்டமைக்கின்ற பொய்யை தாண்டி வேற எதையும் நாம் பேச முடியாத நிலைக்கு திமுகவுடைய ஐடி விங்ஸும் திமுக அரசியல்வாதிகளும் பலமாக இருக்கின்றார்கள். ஊடகங்களும் அவங்க சொல்கிறது தான் வேத வாக்காக எடுத்துக்கிட்டு பரபரப்பாக மாற்றி விடுகின்றார்கள்.
அதனால தான் நேற்று அதிமுக தொடர்பாக சட்டமன்றத்தில் தங்கம் தென்னரசும் நம்முடைய முதலமைச்சர் ஐயா அவர்கள் பேசினதும் விவாத பொருளாக மாறிப்போச்சு. ஆனால் திமுகவுடைய ஊழலும் மொழி அரசியலும் மறக்கடிக்கப்பட்டது. இது அமித்ஷா அவர்கள் நன்றாகவே புரிந்து கொண்டு இருக்கின்றார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நம்முடைய பிரச்சாரம் எடுபடலை. அதனால என்ன பண்ணணும்? நாம் ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் கோடி காற்றிலேயே ஊழல் பண்ணாங்க திமுகவினர் அப்படின்னு சொல்லிட்டு ஊழலை எந்த அளவுக்கு விரிவாக கொண்டு போக முடியுமோ அப்படி கொண்டு போகணும். அதனால் காங்கிரஸையே வீழ்த்தணும். அப்படின்னா என்ன பண்ணணும்? அமலாக்கத்துறை இன்னைக்கு ஆயிரம் கோடி ரூபாய் என்று சொல்லியிருக்கு பாருங்க, அதை அப்படியே கொண்டு போகக்கூடாது. அதுக்கடுத்து என்ன பண்ணும்? கூடுதல் ஆதாரங்களை வெளியிட வேண்டும். அந்த ஆதாரத்தின் அடிப்படையில் எப்படியா இருந்தாலும் ரெண்டு பேரை பிடிச்சி உள்ளே போடணும். அந்த வழக்கு பரபரப்பாக பேசப்படணும். அப்படி பேசப்பட்ட பிறகு அதில் அடிக்கப்பட்ட தொகை எவ்வளவு என்று பிரம்மாண்டத்தை காட்டணும். ஏன்னா தமிழ்நாட்டு மக்களை பொறுத்த வரைக்கும் பிரம்மாண்டமான தொகையை காட்டினாதான் அசருவாங்க. இந்த ஆயிரம் கோடி என்பது பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு மக்களுக்கு கேட்டு கேட்டு புளித்து போன்ற ஒன்றாக இருக்குது. அதனால் இந்த டாஸ்மாக் நிறுவனத்தில் ஆயிரம் கோடி என்பது பழக்கப்பட்ட எண்ணா இருப்பதனால ஒரு லட்சம் கோடி அளவுக்கு டாஸ்மார்க்கில் ஊழல் நடந்திருப்பதாக பேசப்படுகிறது. அது உண்மை என்று நிரூபிக்கணும். அதுலேயும் திமுகவுடைய ஏடிஎம்களாக இருக்கிறாங்க தெரியுமா, அந்த ஏடிஎம்ல இருந்து ரெண்டு பேரை பிடிச்சி உள்ளே போடணும். அதே மாதிரி நம்முடைய அரவிந்த் கெஜ்ரிவால், சத்தீஸ்கருடைய முதலமைச்சர், ஜார்க்கண்ட் முதலமைச்சர் என்று சொல்லிட்டு ஒவ்வொருத்தராக பிடிச்சி உள்ளே போட்ட பிறகு அந்தந்த மாநிலத்தில் இருக்கின்ற மக்கள் ஆட்சிக்கு வந்ததே இவங்களுடைய அறைய பணத்தால் நிரப்பத்துக்கு தானோ, ஏழை எளியோருக்கு இல்லையோ, இவ்வளோ அடிச்சிருக்கானுங்களே ஐயா, கொல்ல உள்ள தூக்கி போட்டது சரிதாயா அப்படின்னு மக்கள் திங்க் பண்ணுகின்ற அளவுக்கு மற்ற மாநில முதலமைச்சர் மீது கை வைத்த மாதிரி இந்த மாநிலத்திலும் கை வைக்க வேண்டும். அப்பதான் நம்ம அமித்ஷா அவர்கள் கிராமம் கிராமமாக இவங்களுடைய ஊழலை எடுத்து செல்வோம், மக்களிடையே அம்பலப்படுத்துவோம் என்று சொல்ற விஷயமானது வெற்றி பெறும். இந்த விஷயம் நம்ம உதயநிதி ஸ்டாலினுக்கும் தெரிந்திருப்பதாக சமூக வலைத்தளத்தில் பேசப்படுகிறது. அதனால தான் இதற்கு முன்பெல்லாம் அதிகமாக பேசிய நம்ம உதயநிதி அண்ணா அவர்கள் இன்றைக்கு எங்கே இருக்கிறார்னு தெரியல. டீலிமிட்டேஷனை பற்றி திமுக பேசுகிறது. இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஏழு மாநில முதலமைச்சர்கள் அல்லது அந்த கட்சியினுடைய முக்கிய நிர்வாகிகள் வந்து டீலிமிட்டேஷன் தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்த போகிறாங்க. இந்த ஆலோசனை கூட்டத்தில் யார் வேண்டுமானாலும் கலந்து கொள்ளலாம்.
இதை பற்றி ஊடகம் பெருசாக பேசலாம், ஆனால் இவற்றையெல்லாம் அமித்ஷா கண்டுகொள்கிற மாதிரி தெரியல. திமுகவை ஆழமாக அலசி ஆராய்ந்து நோண்டி ஆதாரங்களை வெளியெடுக்கின்ற உத்தரவை பிறப்பித்திருப்பதாக தெரிகிறது. திமுகவை வீழ்த்த வேண்டுமென்றால் ஸ்பெஷல் கேர் எடுக்கணும் அப்படின்றது மட்டும் அமித்ஷா தெரிந்து கொண்டிருக்கின்றார். அதனால தான் ஒரு முடிவெடுத்திருக்கின்றார். டிசம்பர் மாதத்திலிருந்து ஒவ்வொரு மாநிலத்துக்கும் நான் அவங்கவுங்க மொழியிலேயே கடிதம் எழுத போகிறேன். ஏன்னா மொழியை வைத்து அரசியல் செய்ய விடக்கூடாது. தமிழ்நாடு மொழியினாலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சிக்கு வருகிறது. மொழியை பற்றி பேசினா மற்ற அத்தனையும் தமிழ்நாட்டு மக்கள் மறந்து விடுகின்றார்கள். அதனால் முதல்ல மொழிக்கு மொழியை வைத்து அரசியல் செய்வதற்கு இடம் கொடுக்கக்கூடாது என்பதனால்தான் இதுவரைக்கும் எந்த உள்துறை அமைச்சரும் வந்து மாநில அரசாங்கத்துக்கு ஆங்கிலத்திலோ இந்தியிலோ கடிதம் எழுதுவாங்க. இனி மொழியோ அல்லது அதை சார்ந்த அரசியலோ இந்தியாவில் நடக்கக்கூடாது என்பதனால அந்தந்த மாநில மொழிகள்லேயே எழுத போகிறாங்க. நேற்று நாங்கள் என்ன மாநில மொழிகளை அழிக்கின்றோமா, உங்கள் ஊழலையும் முறைகேடையும் மறைப்பதற்காக மொழியை கையில் எடுக்கின்றீர்கள் அப்படின்னு அமித்ஷா அவர்கள் ஆவேசமாக பேசிக்கிட்டு வருகின்ற பொழுது, இந்திய நாடு வளர்ச்சி அடைஞ்சு போச்சு, வளர்ச்சியை பற்றி பேசுங்க அப்படின்னு அறிவுறுத்தின பிறகு கூட நம்ம வைகோ அவர்கள் எழுந்து, ஏங்க இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினால் பதினெட்டு மொழிகள் வந்து அட்டவணைப்படுத்தப்பட்டிருக்கிறது. இப்படி பதினெட்டு மொழிகள் அட்டவணைப்படுத்தப்பட்டிருக்கின்ற போது அந்த மொழிகளை ஒட்டுமொத்தமாக ஆட்சி மொழியாக ஆக்க முடியுமா, அலுவல் மொழியாக மாற்ற முடியுமா அப்படின்னு கேட்கிறாரு வைகோ. இவங்க இந்த பக்கம் போனா அவங்க அந்த பக்கம் போவாங்க. இப்படி மாத்தி மாத்தி மக்களை குழப்புகின்ற வேடிக்கையை சரியா செய்வாங்க. இன்னைக்கு திமுகவால மொழியை வைத்து அரசியல் செய்ய முடியல. மொழி அரசியலானது தமிழக மக்கள் மத்தியில் எடுபடவே இல்லை. அதுக்கு காரணம், எவன் தமிழ் மொழியை தூக்கி பிடிக்கிறேன்னு சொல்கிறானோ அவன் குடும்பத்தில் இருக்கிறவன்லாம் வந்து தமிழை தவிர வேற எல்லாத்தையும் கற்றுக்கிறான். தமிழ்நாட்டை தவிர வேற எல்லா மாநிலத்திலும் போய் முதலீடு பண்ணுறான், எல்லா மாநிலத்திலும் தொழில் செய்கிறான். தமிழ்நாட்டிலேயே அவன் முடங்கி விடுறது கிடையாது. ஆனால் இந்தியாவில் தொழில் செய்தால் கூட பரவாயில்லையே, அவனுங்க வெளிநாட்டிலவா கோடிக்கணக்கான ரூபாயை போய் முதலீடு பண்ணுறானுங்க. இங்கே அந்நிய முதலீடு வேண்டுமா, அதன் மூலமாக வேலை வாய்ப்பு பெருகணுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்நிய முதலீடை கொண்டு வருவதற்காக இங்கே மாநாடு நடத்துகிறாங்க. ஆனால் இவங்க கோடிக்கணக்கான ரூபாய் வெளிநாட்டில் போய் பதுக்குறாங்க, முதலீடு பண்ணுறாங்க. இதெல்லாம் சோசியல் மீடியா காலத்தில் மக்களுக்கு தெரியாத, ஒவ்வொருத்தரும் பிள்ளையும் என்ன படிக்கிறாங்கன்னு தெரியாத. அதனால தான் அமித்ஷா அவர்கள் வந்து புட்டு புட்டு வச்சார், இனி மொழியை வைத்து அரசியல் பண்ணக்கூடாது என்று சொல்லிட்டு. திமுகவுக்கு மொழி அரசியலும் வந்து பார்த்தீங்கன்னா கை கொடுக்கல. அதனால தான் எத்தனையோ முதல்வர்களுக்கு மொழி தொடர்பாக கடிதம் எழுதியும் அந்த மாநில முதலமைச்சர்கள் முதல்வருக்கு ஆதரவு தரலை, கை கோர்க்கவே இல்லை. பார்த்தாங்க, மொழி அரசியல் தோற்று போச்சு, இனிமே வேலைக்கு ஆகாது. ஏன்னா நேரடியாக இன்னைக்கு இருக்கக்கூடிய பாஜக அரசாங்கமானது இந்திய திணிக்கல, யார் மீதும் திணிக்கல. அதே மாதிரி புதிய கல்விக் கொள்கையானது எல்லா மாநிலங்களும் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. அதன் மூலமாக அங்கே தாய்மொழி அழிந்ததாக யாரும் அங்கே போராட்டமோ ஏன்னா பாஜகவுக்கு எதிராகவே அரசியல் செய்யக்கூடிய மேற்கு வங்காளத்தில் கூட புதிய கல்விக் கொள்கை ஏற்றுட்டாங்க. அங்கே கூட மொழி அழிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லலை. கேரளத்தில் கூட புதிய கல்விக் கொள்கை ஏற்றுட்டாங்க, அங்கே கூட மொழி அழிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லலை. ஸோ நாம் மட்டும் தனித்து நின்று கூவணும்னா மக்கள் நம்புவாங்களா? என்ன முட்டாள்களா நம்ம மக்கள்? சொல்லுங்க பார்க்கலாம். அதனால் இனி மொழி அரசியலானது திமுகவுக்கு எடுபடலை. அதை நம்ம அமித்ஷா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா புரிஞ்சுக்கிட்டார். அது முழுமையாக எடுபடாமல் போய் ஊழலை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்றதுனால தான் இனிமே மாநில மொழிகளை பிரதிநிதித்துவம் படுத்தும் விதமாக மாநில மொழிகளிலே நான் கடிதம் எழுதுறேன், நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முடிவெடுத்து மொழி அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வச்சிருக்காரு. ஊழல் அரசியலை கையில் எடுத்திருக்கின்றார். ஆராசா கனிமொழி எப்படி உள்ளே போனாங்களோ அதே மாதிரி இந்த டாஸ்மார்க் ஊழலில் முக்கிய புள்ளிகள் உள்ளே போவாங்க. அப்படி உள்ளே போனாதான் எது நியாயம் எது அநியாயம் என்ற விஷயமானது மக்களிடையே விவாதத்தை கலப்பும். அதனால் அமித்ஷா பார்லிமெண்ட்ல உங்கள் ஊழலை ஒவ்வொரு கிராமமாக கொண்டு செல்வோம் அப்படின்னு ஆவேசப்பட்டு இருப்பதனால நிச்சயமாக திமுகவுக்கு எதிராக பெரிய நடவடிக்கை இருக்கும். அட போயா, அமலாக்கத்துறை வந்து ஆய்வு நடத்துச்சு. அடுத்த ரெண்டு மூணு நாள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த விசாரணைக்கு தடையே விதிச்சிட்டாங்க. உங்களுக்கு தெரியுமா? திமுகவை காப்பாற்றுவதற்கு பொதுநல வழக்குகளே போதும் ஐயா. உனக்கு ஒன்று தெரியுமா? சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கு மாநில முதலமைச்சர்களுக்கு அதிகாரம் இருக்குதுன்னு சொல்லிவிட்டு எல்லா அரசியல்வாதியும் கூவுறாங்க. சுப்ரீம் கோர்ட்டு கூட பீகார் அரசாங்கமானது சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்பதற்கு எந்தவித தடையும் விதிக்கல. ஆனால் சுப்ரீம் கோர்ட்டை தாண்டி மதுரை உயர்நீதிமன்றமானது சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்பதற்கு மாநில அரசாங்கத்துக்கு அதிகாரம் இல்லை, மத்திய அரசாங்கத்துக்கு தான் அதிகாரம் இருக்கிறது அப்படின்ற தீர்ப்பை நேற்று வழங்கியிருக்கின்றார்கள். அதனால திமுகவை காப்பாற்றுவதற்கு ஊடகம் மட்டுமல்ல, ஒருபடி மேலே போய் நீதிமன்றங்களும் இருக்குதுயா. அதனால இந்த ஊழலை அமித்ஷாவால் அம்பலப்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டு யாராவது நினைச்சிங்கன்னா அமித்ஷாவை ரொம்பவே கோபப்படுத்திட்டாங்கன்றது நன்றாக தெரிகிறது. இல்லைன்னா நேற்று பார்லிமெண்ட்டில் சபதம் எடுத்திருக்க மாட்டார், அவ்வளோ ஆவேசமாக பேசியிருக்க மாட்டார். ஏன்னா தமிழ்நாட்டில் ஒரு பெரிய பிரளயத்தை ஏற்படுத்தாத முன்னாடி திமுகவுடைய பொய்களை உடைக்க முடியாது என்பது அமித்ஷாவுக்கு நன்றாக தெரிந்திருக்குது. ஒரு உள்துறை அமைச்சர் திமுகவுக்கு எதிராக பார்லிமெண்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஊழலை கிராமம் கிராமமாக கொண்டு செல்வோம், பேசுவோம், உங்கள் சோழியை முடிப்போம் அப்படின்னு ஆவேசமாக பேசுகிறாருன்னா நிச்சயமாக ஏதோ ஒரு பெரிய திட்டம் இருக்குது. அதுலேயும் அமித்ஷா அவர்கள் சபதம் போட்டுட்டார். அந்த சபதத்தை நிறைவேற்றி காட்ட வேண்டும்.
நம்ம அமித்ஷா அவர்களை பொறுத்த வரைக்கும் அரசியல் சாணக்கியர் என்று சொல்லுவாங்க, வச்ச குறி தப்பாது என்று சொல்லுவாங்க. அப்படிதான் டெல்லியை இருபத்தி நான்கு ஆண்டுகளோ இருபத்தி ஏழு ஆண்டுகளோ கழித்து கைப்பற்றியிருக்கின்றார்கள். சத்தீஸ்கர் அப்படிதான் கைப்பற்றியிருக்கின்றார்கள், ஹரியானாவை அப்படிதான் கைப்பற்றியிருக்கின்றார்கள். இப்படி மகாராஷ்டிராவிலிருந்து ஒவ்வொரு மாநிலத்தையும் சரி அமித்ஷா குறிவைத்து வீழ்த்தி இருக்கின்றார். ஸோ திமுக எதிராக சவால் விட்டுட்டார். இந்த சவாலில் அவர் ஜெயிக்கலன்னு வச்சுங்களேன், உள்துறை அமைச்சராக இருந்து அதுலேயும் பாஜகவில் அரசியல் சாணிக்கன் என்று இருந்து எதுவுமே அவரால் செய்ய முடியல அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுடைய வேல்யூ தான் அதிகரிக்கும். இனி திமுகவை அமித்ஷாவாலேயே வீழ்த்த முடியல, மற்ற அரசியல் ஞானியால் எப்படா வீழ்த்த முடியும் அப்படின்ற பெயர் கிடைக்கும். அதனால் திமுக எதிராக களம் இறங்கியிருக்கின்றார். அதுலேயும் ஐநூற்றி நாற்பத்தி மூன்று பாராளுமன்ற உறுப்பினருக்கு முன்பாகவே திமுக தொடர்பாக சபதம் ஏற்றிருப்பதனால நிச்சயமாக செய்து காட்ட வேண்டிய நிர்பந்தம் அமித்ஷாவுக்கு இருக்கிறது. அதனால் தமிழ்நாட்டில் ஒரு பெரிய பிரளயம் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. துணிச்சலாக எது நடந்தாலும் பரவாயில்லை, தமிழ்நாட்டில் இழப்பதற்கு ஒன்றும் இல்லை என்று ஆவேசமாக களமாடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. திமுக சோலி முடிஞ்சது, கருவறுக்க போறாங்க அப்படின்னு மட்டும் நன்றாக தெரிகிறது. அண்ணா பல்கலைக்கழக பாலியல் விஷயம் வெளிவந்த பிறகு நம்முடைய மருத்துவத்துறை அமைச்சர் எப்படி அமைதியாக இருந்தாரோ அதே மாதிரி டாஸ்மார்க் ஊழல் வெளிவந்த பிறகு நம்முடைய துணை முதலமைச்சர் அமைதியாக இருக்கின்றார். அதனால ஏதோ ஒரு பிடியானது அமித்ஷாவுக்கு கிடைத்திருக்கிறது. யாருக்கு ஆப்பு என்பது மட்டும் தெரியல. பாஜக திமுகவுடன் வந்து நெருக்கமான உறவைத்தான் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நினைச்சது. ஏன்னா திமுக கிட்ட இருபத்தி ரெண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள். நிச்சயமாக சந்திரபாபு நாயுடா இருந்தாலும் சரி, நிதிஷ்குமாரா இருந்தாலும் சரி, பாஜக எதிராக காலை வாருகின்ற போது திமுக ஆபத்தில் நிச்சயமாக உதவும். ஏற்கனவே ஜெயலலிதா காலை வாருகின்ற போது ஆபத்தில் உதவிச்சு. அதனால் திமுக எதிராக எதுவும் செய்யக்கூடாது என்று டெல்லி தலைமை நினைத்து கொண்டு இருக்கின்ற போது அவங்க பாஜகவுக்கு எதிராக மாநிலங்களை டுஸ் பண்ணி விடுவதும், மொழியை வைத்து விஷத்தை பரப்பி நாட்டை பிரிவினைப்படுத்துவ துடிப்பதும் அமித்ஷாக்கு ஏற்புடையது கிடையாது. அதனால தான் இனி திமுக அரசியல் களத்தில் நம்ம சுயநலத்துக்காக விட்டு வச்சிருந்தா நாட்டுக்கே ஆப்படிச்சிருவாங்க போல இருக்குது. இன்னும் டீலிமிட்டேஷனை பற்றி நாமளே பேசலை. ஆனால் நாடு முழுவதும் பயந்து கிடக்கின்ற முதலமைச்சரை ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு தலைவராக ஸ்டாலின் இருக்கின்றார். இது திமுக ஊழலை மறைப்பதற்காகவே இருந்தாலும் கூட நாட்டில் பிரிவினை எண்ணத்தை உருவாக்கிவிடும். அதனால் இதுக்கு எதிராக பெரிய சம்பவத்தை செய்யணும் என்பதுதான் அமித்ஷாவோட எண்ணமாக இருக்குது. என்ன செய்ய போகிறாங்க, எப்படி செய்ய போகிறாங்க என்பதுதான் எல்லாருடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. யாரை வேண்டுமானாலும் சீண்டலாமா, அமித்ஷாவை சீண்டி இருக்கக்கூடாதான். சீண்டிட்டாங்களாம் திமுக காரங்க. பெரிய ஆப்பு தானம். பொறுத்து வந்து பார்க்கலாம். ஏன்னா இது வரைக்கும் ஒன்றும் செய்யலை, இனிமேல் என்ன செய்ய போகிறாங்கன்ட்டு. நன்றி நண்பர்களே.